இப்போ இந்த விசாக நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்க, நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடுத்த நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்தை இவங்க பயன்படுத்தணும். அப்போ அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயணர். லக்ஷ்மி நாராயணர் மகாலட்சுமியோடு இணைந்து இருக்கக்கூடிய பெருமாள் தான் லக்ஷ்மி நாராயணர். இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும். அதுவும் சனி ஓரையில் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக சனிக்கிழமையோ அல்லது சனியுடைய நட்சத்திரத்துலேயோ அனுஷ நட்சத்திரத்துலேயோ அல்லது சனிக்கிழமையோ அல்லது சனியுடைய ஓரையிலையோ நீங்கள் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பண வரவுகள் அப்படிங்கிறது மிகச் சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்தது இந்த விசாக நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரணம், முரம், இதையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையாக இல்லாமல் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி செயல்படுத்தும் போது உங்களுக்கு அதுக்கான வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஒரு வேலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு தொழில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எல்லாருமே தொழில் செஞ்சால் வேலை வந்தால் தான் அந்த தொழில் செய்ய முடியும். அப்போ ஆறாம் இடம் செயல்பட்டால் தான் 10ஆம் இடம் செயல்படும், 10ஆம் இடம் செயல்பட்டால் தான் 2ஆம் இடம் செயல்படும். வேலை வந்தால் தான் நம்ம தொழில் செய்ய முடியும். தொழில் செஞ்சால் தான் பணம் வரும். பணம் வந்தால் தான் நம்ம கௌரவமாக வாழ முடியும். எல்லாமே இந்த 2, 6, 10 தான் கனெக்ட் ஆகிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த உத்திராட ஆறாவது நட்சத்திரமான இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான். அப்போ தான் பிடிச்சி வச்சா பிள்ளையார். அப்போ விநாயக பெருமானை அதிக அளவில் இவங்க வழிபாடு பண்ணிட்டு வரணும். தினந்தோறும் கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சூரிய ஓரையில் வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுக்கு கடன் நோய் வழக்கானது நிச்சயமாக நிவர்த்தியாகும். அதனுடைய சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை தந்தம். யானை தந்தம், அந்த தந்தம் இருக்கு இல்லையா வெள்ளை கலரில், அந்த தந்தத்துடைய படத்தை அல்லது யானையிலேயே அந்த தந்தம் மட்டும் பெருசாக இருக்கும், அதனுடைய படத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். முடிஞ்சால் கிடைச்சா நம்ம யூஸ் பண்ணலாம், நமக்கு கிடைக்காது யானை தந்தம் அப்படிங்கிறது. அப்போ படமாக வாங்கி வச்சு நம்ம அதை பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையக்கூடிய வழிகள் எல்லாமே நமக்கு கட்டாயம் கிடைக்கும். சரி.